Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி தான் பேச போகிறோம். எஸ், இப்போ எல்லாருமே வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி பேசுகிறோன்றதை விட எல்லாருமே இந்தியன் கிரிக்கெட் டீமை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்கன்றதா உண்மை. எஸ், நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். திரும்பவும் பழையபடி வந்து நம்ம rohit sharma தலைமையில் திரும்பியும் அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. எல்லாருமே அதை தான் திரும்பவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நியூசிலாந்தில் எந்த அளவுக்கு நம்ம அடி வாங்கணுமோ திரும்பவும் ஆஸ்திரேலியா திருப்பி அதை மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்கு ஒரு எண்டே இல்லையான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இதுக்கு நடுவில் ஃபஸ்ட்டு மேட்ச் மட்டும் எப்படிப்பா தப்பிச்சோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நிறையா பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பும்ராவோட கேப்டன்சி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து அவரால் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தார். ஸோ ஒய்ஃப் கூட இருக்குன்றதுக்காக அவரால் வர முடியல. அதனால தான் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீம் வின் ஆச்சுன்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பிளேயிங் லெவலில் வந்து முன்னாடி வந்து தேவ்தத் படிக்கலாக இருக்கட்டும், ரெண்டாவது நம்ம துருவ் ஜுரலாக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் டீமில் இருந்தாங்கப்பா. ஸோ ஈவன் ரிஷப் பண்ட் இருக்கும்போது கூட துருவ் ஜுரல் இருந்தார். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ கில் வந்து திரும்ப வந்துட்டாங்க, ரெண்டாவது rohit sharma திரும்ப வந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சுன்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் சில பேருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கலன்றது உண்மை தான். அதில் குறிப்பாக நம்ம பேச போகிறது எஸ், நம்ம அபிமன்யு ஈஸ்வரன் பற்றி தான் கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ ஒரு குவாலிட்டியான ஒரு டொமஸ்டிக்கில் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் கதை வந்து உடச்சிட்டு உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பிளேயரை நீங்கள் எதுக்கு டக் அவுட்டில் உட்கார வச்சிங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு தகுதியான ஒரு பிளேயர்னால் கண்டிப்பாக அபிமன்யு ஈஸ்வரன் தான். ஸோ அவர் எதுக்கு நீங்கள் வந்து பிளேயிங் லெவலில் நீங்கள் கொண்டு வரலன்னு சொல்லிட்டு இப்போ நிறையா பேர் வந்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் தோத்ததுக்கு என்னென்ன ரீசன் சொல்லிட்டு காமனாக வந்து லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து டீட்டெயில்டாக வந்து ஒவ்வொரு பிளேயராக ரிவ்யூ பண்ண போகிறோன்றத உண்மை. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேலே ஆகும்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டோட்டலாக வந்து எல்லாமே சொல்லிடுவேன். ஸோ அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கண்டிப்பாக அதையும் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதற்கு அடுத்தபடியாக நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஜெய்ஸ்வால் தான் பேசி ஆகணும். ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சர்க்கிள் இருந்தாலும் அதுக்கு அடுத்தபடியாக வந்து நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாரு. திரும்பவும் அவரால் வந்து அந்த அளவுக்கு வந்து ஸ்டெபனாக விளையாட முடியலன்றது உண்மை தான். ஸோ அதுக்கு நிறையா பேர் சொல்ல காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவர் ஐபிஎல்ல விளையாடுறது வேறு, ஆனால் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டுன்றது வேறு. ஸோ பாலுக்கு பால் ரன் அடிக்கின்றது இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக வந்து ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு இடத்துக்கு போயிருக்கோன்னா அங்கே போனதும் முதல் வேலையை நம்ம பண்ண வேண்டியது மினிமம் நூறுலேருந்து நூற்றம்பது பால் வரைக்கும் நம்ம ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அதற்கடுத்து ரன் அடித்தா போதுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மனநிலைமை வந்து பேட்ஸ்மேனுக்கு வரணும். ஆனால் இப்போ இருக்க பிளேயர்ஸுக்கு அந்த மனநிலைமை இல்லைன்னு தான் இப்போ எல்லாருமே ஓப்பனாக சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை தான், நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதற்கு அடுத்தபடியாக கேஎல் ராகுல். ஸோ கேஎல் ராகுல் உண்மையிலே வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்லா தான் விளாண்டார். இருந்தாலும் அவரால் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியலன்னு நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம விராட் கோலி தான் எல்லாருமே சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ இதுக்கு நடுவில் ரெண்டு மூணு பேட்ஸ்மேன் இருக்கலாம், இருந்தாலும் நம்ம பார்வை எல்லாருமே வந்து விராட் கோலி லாஸ்ட் மேட்ச்சில் செஞ்சுரி போட்டாருப்பா, அவருக்கு என்னப்பா பிரச்சனை, ஏதாவது ஒரு மேட்ச் அப்படி தான் அவங்க எல்லா மேட்சுமா செஞ்சுரி போட முடியுன்ற மாதிரி நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அவர் ஏதாவது ஒரு மேட்ச் தான் செஞ்சுரியே போகிறன்றத உண்மை. மற்ற மேட்ச்சில் வந்து ஒரு அஞ்சு பத்தை கூட தாண்ட மாட்டேன்றாரு நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ ரீசெண்ட் பீரியடில் அவரோட ரெக்கார்ட் அப்படி தான் இருக்குது. ஸோ அதை வந்து எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு தான் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம், அவுட் சைடு ஆஃப் ஸ்டிக் நம்ம சொன்னால் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கிரிக்கெட் விளையாடுற எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆஃப் ஸ்டிக்கு வெளியே போகிற பாலை வந்து டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை வந்து நம்மளும் வீட்டில் பேசியிருப்போம், அது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த கவர் ஷாட், அந்த டிரைவ் ஆடுற போது ஆடும்போது நல்லா தான் இருக்கும். அது பால் கரெக்டாக பேட்டில் மீட் ஆச்சுன்னா நல்லா தான் இருக்கும், மீட் ஆகலைன்னா அந்த மாதிரி விக்கெட் போயிடும் பரவாயில்லைன்ற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிளாக நிறைய பேர் வந்து சச்சினை கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை சச்சினே சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட காலகட்டங்களில் வந்து வெளியே போகிற பாலை வந்து டச் பண்ணி நிறையா தடவை அவுட் ஆனதுனால வந்து அவர் ஒரு டிசிஷன் எடுத்தார். ஸோ வெளியே போகிற பாலை இனிமேல் தொடவே கூடாது, பேட்டே போகக்கூடாது, அதை விட்டுறணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து விளாண்டேன். அது நல்ல பால், என்னோட பால் தான் தெரியும், கண்டிப்பாக க்ளீனாக ஹிட்டிங் போகலாம், கண்டிப்பாக ஃபோர் போகும் தெரிஞ்சும், இருந்தாலும் நான் அந்த பாலை விளையாட மாட்டேன்னு சொல்லி அவருக்கு அவரே சபதம் எடுத்துக்கிட்டு விளாண்டதாகவும் அந்த மேட்ச்சில் அவர் இரநூறு போட்டதாக வந்து அவரே சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஏன் இப்போ இருக்கிற பிளேயர்ஸுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நிறையா பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த விஷயங்களை இப்போ வந்து இப்போ இருக்கிற பிளேயர்ஸுக்கு வந்து உதாரணமாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஏன் சச்சின் டெண்டுல்கர் சொன்ன விஷயங்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஷாட் ஃபேவரட் ஷாட், அவருக்கு எவ்வளோ ஃபேவரட் ஷாட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அந்த ஷாட் ஆட மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ தெளிவாக இருந்தாரோ அதே மாதிரி நம்ம ஆஸ்திரேலியன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக ஷார்ட் பிச் இருக்கும், அதிலும் குறிப்பாக இன்ஸ்விங் இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரெண்டாவது ஆஸ் யூஷுவல் தான் outside the arm stump. So இது எல்லாத்தையுமே வந்து இந்த மூணு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலும் போதும். இது எல்லாமே கூட சொல்ல முடியாது, கரெக்டாக மூணு விஷயங்கள் தான். இதை கூட ஒரு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரு இந்தியன் பேட்டரால் வந்து ஃபாலோ பண்ண முடியாதான்னு சொல்லிட்டு நிறையா பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக பவுலிங் அப்படின்னு வரும்போது நம்ம பும்ராவை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து அன்எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். இருந்தாலும் வந்து சிராஜோட அந்த செலிப்ரேஷனுக்கு நிறைய பேர் வந்து கேள்வியாக எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நூற்றி நாற்பது அடிச்சுட்டு போகிறாருன்னா கண்டிப்பாக அவரை பாராட்டணும். ஸோ இந்தியாவோட பவுலர்ஸ் அவ்வளோ நேரம் வந்து தாக்கு பிடிச்சி ஆஸ்திரேலியா விளாண்டுருக்காருன்னா கண்டிப்பாக வந்து அதை பாராட்டணும். அந்த நேரத்தில் நீ என்ன செலிப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்குன்னு நிறையா பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. அது நிறையா விஷயம் நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். சரி ஓகே, இப்போ இதெல்லாம் விடுப்பா, இப்போ ஃபைனலாக என்ன தான் சொல்ல வரோம்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து இந்தியாவுக்கு தோத்ததுக்கு பிஹைண்ட் the screen சொல்லி எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் பேசுவோம். எஸ், நம்ம இந்தியாவோட தோல்விக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஒழுங்காடல அவ்வளோதானே நிறைய பேர் கேட்கலாம். இருந்தாலும் வந்து நம்மள நம்மளே சமாதானப்படுத்திட்டு நிறைய விஷயங்கள் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்றது ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஸோ இதில் ரகசியம் எதுவும் இருக்க போகிறதில்ல. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் பிங்க் பால். ஸோ ரெட் பாலுக்கு பிங்க் பாலுக்கு அப்படி என்ன டிஃப்ரெண்ட் நிறைய பேர் கேட்கலாம். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாவது அதற்கு அடுத்தபடியாக வந்து டெஸ்ட் மேட்ச் அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம டே மேட்ச் தான் விளாண்டுருப்போம். ஸோ டெஸ்ட்னால டே மேட்ச் தான் அதிகமாக விளாண்டுருப்போம். டே அண்ட் நைட்டுன்னு போகும்போது இன்னும் வந்து அதில் ஒரு சிக்கல் இருந்திருக்க தான் செய்யுது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இது எல்லாமே வந்து ஆஸ்திரேலியாவோட சூழ்ச்சி தான்ற மாதிரி நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன தான் சூழ்ச்சி இருந்தாலும் அவங்களும் அதே கிரிக்கெட் தான் விளாட்றாங்க. ஆனால் பிங்க் பாலில் வந்து அவங்க வந்து பன்னெண்டு மேட்ச் ஆடிருக்காங்க, நம்ம நாலே நாலு மேட்ச் தான் விளாண்டுருக்கோம். ஸோ நம்மளோட அவங்க அதிகமாக ட்ரைனிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இப்போ பிங்க் பாலுக்கும் ரெட் பாலுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து சேம் வெயிட் தான் இருக்க போதில் அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் பிங்க் பால் வரும்போது அதோட கோட்டிங் வந்து எக்ஸ்ட்ரா கோட்டிங் மூலயமா வந்து அதை ஷைனிங் அந்த பளபளப்பு கொடுக்குறதுக்காகவே வந்து அதிகமாக கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கோட்டிங்னால வந்து ஸோ பால் வந்து ஈஸியாக வந்து பழைய பால் ஆகாது. ஸோ ரெட் பால்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஓவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டல்லாக ஆரம்பிச்சிடும், அந்த ஷைனிங்லாம் குறைஞ்சிரும். ஆனால் பிங்க் பாலில் வந்து ஐம்பது ஓவர் ஆனால் கூட அந்த ஷைனிங் குறையாது. ஸோ அதனால் வந்து ரிவர்ஸிங்கும் டைம் ஆகும். ரெண்டாவது பிங்க் பால் வந்து நைட் டைமில் கூட ஸ்விங் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிவர்ஸிங்கு டைம் ஆகும், ஆனால் ஸ்விங்குக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பிங்க் பால் அப்படின்னாலே அது பவுலர்ஸ்க்கான பால் மாதிரி தான் மேக்ஸிமம் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா அதில் பிச்சாகி வர்ற பவுன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெட் பாலுக்கும் பிங்க் பாலுக்கும் அன்ஈவனாக இருக்கும். அதை வந்து பேட்ஸ்மேனால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து அவங்க மெயினாக கையில் எடுத்திருக்காங்கன்னு தான் கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி பிங்க் பால்னு வரும்போது அதுலேயும் நைட் டைம் விளையாடும் போது இன்னும் ஸ்ட்ரகிள் ஆக தான் இருக்கும். மேக்ஸிமம் நைட் மேட்ச் விளையாடுறாங்க தான் பிங்க் பாலே கொண்டு வந்தால் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே வந்து ஒரு பேட்ஸ்மேனுக்கு, அதாவது பழக்கப்படாத பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஸோ அதில் வந்து அவங்க கை தேர்ந்தவங்களாம் இருந்திருக்காங்க. அதனால தான் வந்து இந்தியாவை அவங்களோட வலையில் வீழ்த்திட்டாங்கன்ற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு காரணமாக சொல்லலாம். ஸோ இருந்தாலும் நம்ம பேட்ஸ்மேன் வந்து பேட்டிங்கில் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி நம்ம ஆஸ்திரேலியன் டீம்னு சொன்னோன்னா மேக்ஸிமம் அவங்க யூஸ் பண்ண பவுலர்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பேசுனது தான். ஸோ ஸ்விங்கை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது யாக்கர் இன் ஸ்விங்காக இருக்கட்டும், ரெண்டாவது பவுன்ஸாக இருக்கட்டும். இதை தாண்டி நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம்னா பும்ராவை தவிர வேறு யாருமே வந்து அந்த அளவுக்கு போல் பண்ணலன்னு சொல்லி எல்லாருமே சொல்லி முடிச்சுட்டாங்க. ஸோ தேர்ட் டெஸ்ட் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மளோட ஆஸ்திரேலியா வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து அபிமன்யு ஈஸ்வரனுக்கு இடம் கிடைக்குமான்னு இப்போ நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ரெண்டாவது தேவ்தத் படிக்கலாக இருக்கட்டும், அதற்கு அடுத்தபடியாக நம்ம எல்லாருமே சொன்ன நம்ம துருவ் ஜுரல். ஸோ கீப்பிங்கில் வந்து ரிஷப் பண்ட் இருக்கட்டும், ஆனால் துருவ் ஜுரலுக்கும் ஒரு இடம் இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய பேர் வந்து யுவராஜ் சிங்லாம் பேசியிருந்தாங்க. யுவராஜ் சிங் ஃபீல்டிங் மட்டும் தான் பண்ணுவார், பேட்டிங் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெய்லண்டர் மாதிரி தான் வருவார், ஏதாவது ஒரு மேட்சாக கிளிக் ஆகும். ஸோ அவர் வச்சு நம்ம எத்தனை மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்தியா வந்து ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அம்பு எய்வாங்கன்னு சொல்லுவாங்க, கணையை தொடுக்குறன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பாயிண்ட் ஆஃப் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஹெட் கோச் gautam gambhir தான். ஸோ gautam gambhir வந்து இந்த டெஸ்ட் மேட்சோட நான் வந்து இந்த டெஸ்ட் மேட்சுக்கு நான் இந்தியன் கிரிக்கெட் டீம் கோச்சாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தெரில. அது எல்லாத்தையும் விட rohit sharma வந்து border gavaskar trophy முடியும் போது அவரை கேப்டன்சியும் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடணுன்ற மாதிரி தான் இப்போ எல்லாருமே ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து அவர் ஃபேஸ் பண்ணியிருப்பார் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்போ அவரோட திங்கிங், அவரோட தாட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச் மூணாவது மேட்ச் கண்டிப்பாக வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வின் பண்ணால் மட்டும்தான் நம்ம வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வின் பண்ணுறதுக்கு என்னென்ன பாசிபிள் இருக்குன்னு கண்டிப்பாக பார்ப்பாங்க. நம்மளை விட அவங்க கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணியிருப்பாங்கன்றது எந்த சந்தேகமும் இல்லை. அது பிங்க் பாலாக இருக்கட்டும், ஒயிட் பாலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த பாலாக இருந்தாலும் சரி, ஒரு பேட்டிங் எப்படி இருக்கணும், ஒரு பேட்ஸ்மேன் எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து யோசிச்சிருப்பாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி அவங்க வந்து தங்களை மாற்றிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபஸ்ட் டெஸ்ட்லேருந்து ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன் வந்து எப்படி மாறினாங்களோ அதே மாதிரி நம்மளும் மாறணுன்றது தான் எல்லாரோட ஆசையும். ஸோ யானையாக கூட குதிரையாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க நினைக்கிறேன், அது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் பிளேயர்ஸ் யானையாக இருக்க போகிறாங்களா குதிரையாக இருக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இதில் ஏதாவது உங்கள் கருத்து ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதிகம் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் தாண்டி நான் பேசும்போது ஒரு கன்ஃபியூஷன் கண்டிப்பாக வந்துடும் நினைக்கிறேன். ஏன் கீப்பிங்கில் எதுக்கு வந்து நம்ம துருவ் ஜூரலை வந்து யுவராஜ் சிங் மாதிரி பேசுகிறான்னு யோசிச்சிருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து அது வந்து துருவ் ஜுரல் சொல்ல நான் சொன்னது வந்து ரிஷப் பண்ட்டுக்கு. ஸோ இப்போ தான் இங்கே நிறையா பேர் கேட்டுட்டு இருக்கோம் சொன்னாங்க எது துருவ் ஜுரல் சொல்லணும் அப்படின்னு. ஸோ அந்த கன்ஃபியூஷனே வேண்டாம், நான் ரிஷப் பண்ட்டுக்கு தான் சொல்லியிருந்தேன். கீப்பிங் வந்து துருவ் ஜுரல் நிற்க வச்சு ரிஷப் பண்ட்டுக்கு ஏன் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் பேசியிருந்தேன். ஸோ இதை தாண்டி நிறையா பேர் சொல்கிற விஷயம் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு அந்த டெஸ்ட்டுக்கு இன்னும் அவர் வந்து ஃபிட் ஆகலன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கேட்சை பிடிக்கணும் எந்த கேட்சை விடணும்னு சொல்லிட்டு அவர் தெரிய மாட்டேங்குது. இருந்தாலும் அவர் ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்டுக்கார இந்த அளவுக்கு கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக வந்து அவரோட மன வலிமையை தான் பாராட்டுதுன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாலும் டெஸ்ட்டுக்குன்னு வரும்போது இன்னும் வந்து அவர் தன்னை பக்குவப்படுத்திக்கணும், தன்னை தயார்படுத்திக்கணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதெல்லாம் தாண்டி நடக்கக்கூடிய அடுத்த மேட்ச்சில் வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து நம்ம டீமில் இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கணும், கண்டிப்பாக அதை கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். இதை தாண்டி வேறு என்னென்ன குறைகள் இருக்கும், வேறு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து இந்தியன் டீம் ஃபேஸ் பண்ண போகுது, அதுலேயும் குறிப்பாக வந்து gautam gambhir அண்ட் rohit sharma இந்த சீரீஸோட ரிட்டையர் ஆகணும் நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன கண்டிப்பாக அதே கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் தாண்டி இன்னும் அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்குறதுக்காக நான் காத்துட்ருக்கேன். இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது சண்முகம்.